முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை Olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி இரண்டு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. பிரணவ குடில் படைத்த அரசனே, பிரணவ சித்திமிகு அரங்கனே, சரவண சுடரேற்றி இந்த கலியுகத்தில் சகலருக்கும் சர்க்குருவாய் விளங்கும் குரு ராஜனே, அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன். சுப்பிரமணியர் யானும் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஐந்தாம் நாள் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. வரமாக அரங்கன் முன்னுள் யானிருந்து வையகத்தை வழிநடத்தி வருகின்றேன். வருகவே அரங்கன் குடிலின் பெருமை வருங்காலம் உலகறியப்படும். தர்ம குணம் நிறைந்த மக்களாக தவராஜன் உன்னால் தான் உலகில் மக்கள் படை உருவாகும். ஆகவே அறத்தை கொண்டு அகிலத்துக்கு ஆன்மீக ஞான பலம் தருகின்ற ஒரே குரு ஆறுமுக அரங்கன் நீ அப்பா. அப்பனே உன்னை கொண்டு இந்த உலகிலே ஆறுமுகன் யான் ஞான சித்தர் காலத்தையும் ஞான ஆட்சி காலத்தையும் ஆற்றல் பட ஆறுமுகன் யான் அரங்கேற்றுவேன். அதற்கு அரங்கன் உன் தொண்டர் படைகளை ஆன்மீக ஞான படைகளாக அறமும் தர்மமும் தயவும் நிறைந்த ஞானிகளாகவே அவர்களுக்கு சக்தியூட்டி அகிலத்தில் பெருமாற்றம் புரிவேன். அன்னதனால் அரங்கன் தொடர்பு கொண்டு அகிலத்தார் ஞானம் பயின்றால் போதும், மண்ணுலகம் ஞானலோகமாகும். மக்களுக்கெல்லாம் மகான்களாகும் மகாசக்தி வரம் கிட்டி மாற்றம் சடுதி இனிதே நடந்தேறும். ஞான அறிவுரை ஆசைமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.